கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்வுகள் அனைத்திற்கும் நாம் மட்டுமே காரணமாக இருந்து விடுவதில்லை. சில நேரங்களில் நம்மை சுற்றி இருக்கிறவர்கள் நம்முடைய வாழ்க்கை நிகழ்வுகளுக்கு காரணமாக அமைந்து விடுவதும் உண்டு. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற வெற்றி, தோல்வி, இன்பம், துன்பம் என்ற எந்த ஒரு காரியத்தின் பின்னாலும் அதற்கு நாம் எந்த அளவிற்கு காரணமாக முக்கியமாக இருக்கிறோமோ அதற்கு இணையாக நமக்கு அருகிலே இருக்கிறவர்கள், நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய உறவினர்கள், நமது அண்டை வீட்டார்கள், நம்மோடு பழகுகிறவர்கள் என்று சொல்லி நமக்கு அருகில் இருக்கிற மக்களும் அதற்கு முக்கியமான காரணங்களாக பல நேரங்களில் இருந்து விடுவது உண்டு. நமக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு கைகால் ஊனமாயிடுச்சு அப்படின்னா, நாம சரியா வாகனம் ஓட்டலை, அதனால தான் நமக்கு விபத்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்ம ஏற்படலாம். ஆனால் அப்படி மட்டுமே ஏற்படும் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களில் எதிர்த்தாப்புல வர்றவர் சரியா ஓட்டலை, அதனால விபத்து ஏற்பட்டு நம்முடைய கை கால்கள் ஊனமடைய நேரிடலாம். நம்முடைய வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படுறது, நான் சரியா பிசினஸ் பண்ண தெரியாம, வியாபாரத்தினுடைய நுணுக்கங்கள் தெரியாம வியாபாரத்துல எனக்கு நஷ்டம் ஏற்பட்டு விடலாம். ஆனால் அது மட்டுமே நஷ்டத்துக்கு காரணமா இருக்கும்னு சொல்ல முடியாது. நம்ம இடத்துல வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்கள், அந்த கடையில பொறுப்பாக செயல்படக்கூடிய மற்றவங்க, அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய பிழைகள், அவர்களுடைய தவறுகளின் காரணமாகவும் நம்முடைய வியாபாரத்துல நமக்கு நஷ்டம் ஏற்படலாம். வியாபாரம் நம்முடையது, நஷ்டம் நமக்கு ஏற்படுது. அந்த நஷ்டத்துக்கான காரணம் யாருன்னு பார்த்தா பல நேரங்கள்ல நம்ம இடத்துல வேலை பார்க்கக்கூடிய சிப்பந்திகளாக கூட இருக்க முடியும். நம்முடைய குடும்பத்துல ஏற்படுற மன உளைச்சல்கள், சிக்கல்கள், கவலைகள், துன்பம், துயரங்கள், அது நம்ம செய்யக்கூடிய தவறுகளின் காரணமாக மட்டும்தான் அந்த துன்பங்கள் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்முடைய மனைவி செய்யக்கூடிய தவறின் காரணமாக நாம துன்பப்படலாம். நம்முடைய பிள்ளைகளுடைய தவறான நடவடிக்கைகளின் வழியாக நம்முடைய வாழ்க்கை பாதிக்கப்படலாம். இது மாதிரி நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்களுடைய செயல்பாடுகளால நம்முடைய வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகும். நம்முடைய வாழ்க்கையினுடைய சாதக பாதகங்கள், இன்ப துன்பங்கள், வெற்றி தோல்விகள் அனைத்திலையும் நாம எவ்வளவு பங்கு வகிக்கிறோமோ அதற்கு இணையாக நம்மை சுற்றி இருக்கிற மக்களும் பங்கு வகிக்கிறார்கள். இப்ப இந்த நேரத்துல நாம யாரையும் இந்த இந்த எல்லா காரியங்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் நான் தான் காரணம் என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட, சொல்ல முடியாது என்பதுதான் உண்மை. அவ்வாறு சொல்ல முடியாவிட்டாலும் கூட அந்த காரியங்கள் அனைத்திற்குமே நாம் தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். நான் காரணம் இல்லை, ஆனால் நான் தான் அதுக்கு பொறுப்பு. நாம் பொறுப்பேற்று தான் ஆகணும் என்பதை முதல்ல நாம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படின்னு கேட்டா, நான் தான் காரணம் இல்லையே, அதை செஞ்சவன் அவன்ல, விபத்தை ஏற்படுத்தினவன் அவன்ல, நான் எதுக்கு பொறுப்பெடுக்கணும்?
வியாபாரத்துல நஷ்டம் ஏற்படுத்தினது என்னுடைய கடையில ஊழியர்ல, நான் எதுக்கு பொறுப்பெடுக்கணும் என்று பல பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால திரும்ப திரும்ப அந்த பிரச்சனைகளுக்குள்ள அவங்க சிக்கிக்கிட்டே அதுல இருந்து மீள முடியாம அதுக்குள்ளேயே உழண்டுகிட்டே வர்றாங்க. ஆனா உண்மையில ஒவ்வொரு மனுஷனும் என்ன முடிவெடுக்கணும்னு கேட்டா, நமக்கு நடக்கிற நிகழ்வுகள் எல்லாத்துக்கும் நாம காரணம் இல்லை, மத்தவங்க அதுல காரணகர்த்தாக்களாக இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு நான் தான் பொறுப்பு என்று நாம முதலில் நம்ப வேண்டும். ஏன் அப்படி நம்பணும் என்று கேட்டால், வாழ்க்கை நம்முடையது, நஷ்டம் நமக்கானது, இழப்பு நமக்கு ஏற்படுகிறது. அப்படின்னா நாம பொறுப்பேற்றுக் கொள்வதன் வழியாக அந்த இழப்பிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள முடியும். பொறுப்பு உணர்வு என்பது இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான ஒரு போதனை. இஸ்லாத்தை ஒட்டுமொத்தமா நீங்க இஸ்லாத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரச்சனைகளை, இபாதத்துகளை, வழிபாடுகளை, சமூக அரசியல் பிரச்சனைகளை, நல்ல ஒழுக்கங்களை, இப்படி எல்லா விஷயத்தையும் ஒட்டுமொத்தமா சேர்த்து ஒரு வார்த்தையில நீங்க கொண்டு வந்து நிறுத்துறதா இருந்தா எந்த புள்ளியில வந்து நிற்கும் அப்படின்னு பார்த்தா பொறுப்புணர்ச்சிங்கிற புள்ளியில தான் வந்து நிற்கும். இந்த பொறுப்புணர்ச்சி அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லுக்குள்ள ஒட்டுமொத்த இஸ்லாத்தையும் நம்ம அடக்கி விட முடியும். இஸ்லாம் அதைத்தான் விரும்புகிறது, அதைத்தான் வலியுறுத்துகிறது. எல்லா மனிதரும் பொறுப்பாளர்கள். நபிகளார் சொல்றாங்க, குல்லுக்கும் ராயின் ஓ குல்லுக்கும் மஸ்ஊலுன் என்ற ராயத்தி, நீங்கள் ஒவ்வொருவருமே பொறுப்பாளர்கள் தான். உங்கள் பொறுப்புகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். விசாரிக்கப்படுதல் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மறுமையில விசாரிக்கிறது மட்டும் நம்ம அப்படி நம்ம மைண்டுக்கு வந்துருது. விரும்பியோ விரும்பாமலோ, சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் இந்த விசாரிக்கப்படுதல் அப்படிங்கிற சொல்லு வந்த உடனேயே அல்லாஹ் விசாரிப்பான், மறுமையில விசாரிப்பான் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்முடைய உள்ளத்துல வந்து உட்கார்ந்துருது, ஆட்டோமேட்டிக்கா உட்கார்ந்துருது. ஆனா அதை மட்டுமே அது குறிக்காது, அது ரெண்டையும் தான் குறிக்கும். விசாரிக்கப்படுதல் அப்படின்னா உன் பொறுப்பை நீ சரியா நிறைவேற்றினியான்னு இந்த உலகத்துல அந்த பொறுப்பை விசாரிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவங்க, சம்பந்தப்பட்டவங்க, அவங்களும் கேள்வி கேட்பாங்க. அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லிதான் ஆகணும். அல்லாஹ்விடத்துல நீங்க எப்படி பதில் சொல்லணுமோ அது மாதிரி இந்த உலகத்துல நீங்க ஒரு பொறுப்பாளர் அப்படின்ற அடிப்படையில அந்த பொறுப்புகள் குறித்து உங்க உலகத்துல உங்களுக்கு பக்கத்துல வாழக்கூடியவர்கள், கணவனாக இருந்தால் மனைவி உங்களை கேள்வி எழுப்புவார், மனைவியாக இருந்தால் கணவன் கேள்வி எழுப்புகிற இடத்திலே இருப்பார், தந்தையாக இருந்தால் பிள்ளை கேள்வி எழுப்புவார், பிள்ளையாக இருந்தால் பெற்றோர் கேள்வி கேட்கிற இடத்திலே இருப்பார்கள். இப்படி மனிதர்கள் கூட உங்களுடைய பொறுப்புகளை குறித்து கேள்வி எழுப்புவார்கள். அப்ப நாம எல்லாருமே பொறுப்பாளர்கள். முதல்ல நாம் பொறுப்பு உணர்வு நமக்கு வரணும். இதை இஸ்லாம் பல்வேறு வகைகள்ல பல்வேறு கோணங்கள்ல திரும்ப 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 நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நீ பொறுப்பெடுத்துக்க. அப்படி பொறுப்பெடுத்துக்கிட்டா என்ன ஆகும்? ஏன்னா வாழ்க்கை நம்முடையது. இப்போ விபத்து ஏற்பட்டுருச்சு, யாரால ஏற்பட்டுச்சு? அவனாலதான் ஏற்பட்டுச்சு. அவன் தான் தப்பா ராங் ரூட்ல வந்தான், அவன் தான் ஒன்வேல வந்தான், அவன் தான் ஓவர் ஸ்பீட்ல வந்தான், அவன் தான் பிரேக் பிரேக் பிடிக்காம வந்தான், அவன் தான் ஒரு ஓட்ட வண்டியை கொண்டு வந்தான். இப்படி அவன் வந்து அவன் தப்பா அவன் அவன் மேல தப்பு, எதிராளிகள் மேல தப்பு சொல்வதற்கு ஒரு பெரிய லிஸ்ட் நம்ம கையில இருக்குன்னு வைங்க. எல்லாம் சரிதான். அவன் வந்தான், அவன் தான் ஓட்ட ஓட்ட வண்டியை கொண்டு வந்தான், அவன் தான் வேகமா ஓட்டிட்டு வந்தான், அவன் தான் பிரேக் பிடிக்காம வந்தான், அவன் தான் சிக்னல் நிக்காம வந்தான், அவன் தான் விபத்து ஏற்படுத்தக்கூடிய எல்லா காரணங்களோடு அவன் தான் வந்தான். ஆனால் உயிர் யாருடையது? அவன் வந்து முட்டிட்டான்ல, அவன் வந்து அடிச்சுட்டான்ல, விபத்து ஏற்பட்டுருச்சுல, விபத்து ஏற்பட்டதுல பாதிக்கப்பட்டது யாரு? நான்ல பாதிக்கப்படுறேன், நாமள பாதிக்கப்படுறோம், நம்முடைய உடல் உறுப்புகள்ல பாதிக்கப்படுது, நம்முடைய வாழ்க்கையில பாதிக்கப்படுது, நம்முடைய உயிர்ல பாதிக்கப்படுது. சாகுறது யாரு? நாளை செத்து போயிடுறேன். இப்ப அவன் காரணம், அவன் காரணம், அவன் காரணம்னு காரணத்தை புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கிறதா, அல்லது பொறுப்படுத்தி இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதா? உயிரை காப்பாத்துறது முக்கியமா, காரணகர்த்தா யாருன்னு கண்டுபிடிக்கிறது முக்கியமா? காரணகர்த்தாவை கண்டுபிடிங்க, விவாதிங்க, அதுக்கான விஷயத்தை தண்டனைகளை கொடுங்க, நீங்க நஷ்டஈடுகளை வாங்குங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கட்டும். ஆனா பொறுப்பு யாருடைய? அது அது அந்த உணர்வு நமக்கு வந்துச்சுன்னா நாம என்ன செய்வோம்? மீண்டும் இந்த இந்த சிக்கல் எழாமல் இருப்பதற்கு என்ன வழி, இதை சரி செய்வது எப்படி, இதிலிருந்து மீள்வது எப்படி, இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண்பது எப்படி, அதுல இருந்து நீங்க மீண்டும் வெளியில வர முடியும். அந்த உணர்வு, பொறுப்புணர்ச்சி வரல. அவன் தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னா நீங்க நொண்டியாவே உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான். அவன் தான் எல்லாத்தையும் பார்க்கணும்னா அந்த சிக்கலுக்குள்ளேயே நீங்க உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான். அதுல இருந்து நம்மளால மீளவே முடியாது. அப்ப நான் தான் அதுக்கு பொறுப்பு என்று சொன்னால் நான் தான் அதை சரி பண்ணி ஆகணும், நான் தான் இந்த பிரச்சனையை சீர் செய்தாகணும், நான் தான் இனிமே இந்த மாதிரி சிக்கல் வராம என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு தான் இருக்கிறது என்ற பொறுப்புணர்ச்சி தான் நம்மை நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக அமைத்துக் கொள்வதற்கு உதவும். அப்ப நாம பொறுப்புணர்ச்சி எடுத்தல் அப்படின்னு சொன்னா அதனுடைய பொருள் என்ன? அதுக்கு ரெண்டு வகையான விஷயங்கள் இருக்கிறது. நான் ஒரு பிரச்சனைக்கு பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்னன்னு கேட்டா, அந்த பிரச்சனையில சம்பந்தப்பட்டவர்களோடு நான் மட்டுமே அந்த பிரச்சனைக்கு காரணமா இருந்தா என்னை மட்டுமே சீர் செய்து ஒண்ணு அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டும் வெளியே வந்துடலாம். ஆனா எனக்கு பக்கத்துல உள்ளவங்க, என்னுடைய மனைவியோ கணவரோ பிள்ளைங்களோ உறவுகளோ அல்லது கண்டறியாத முகந்தெரியாத வேறு ஏதேனும் ஒரு ஒரு மனிதரோ அவங்கதான் அதுக்கு காரணமா இருக்கிறாங்க. மூணாவது மனுஷன் ரெண்டாவது மனுஷன் காரணமா இருக்கிறான்னு சொன்னா அந்த மனிதர்களோடு நாம் கலந்துரையாட வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்னா நான் மட்டுமே முடிவெடுத்தா போதாது. நம்மளை சுத்தி இருக்கிற மக்கள் யார், யாராலும் இந்த பிரச்சனை வந்துச்சு அவரோடு நான் டிஸ்கஸ் பண்ணணும், அவரோடு நான் கலந்துரையாடல் செய்யணும், அவரோடு நான் விவாதம் பண்ணணும், அவரோடு அவருடைய ஒத்த கருத்தோடு சேர்ந்து தான் இந்த பிரச்சனையை குறித்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அப்ப பொறுப்புணர்வு அப்படின்னு சொன்னா அந்த பொறுப்புணர்வின் அடுத்த கட்டம் என்னன்னு பார்த்தா, ஒண்ணு சம்பந்தப்பட்டவங்களோடு நான் ஆலோசனை செய்ய வேண்டும். ரெண்டு, அந்த ஆலோசனைக்கு பிறகு நான் அதிலே ஏற்க தகுந்த நியாயமான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். ரெண்டு பொறுப்பு எனக்கு வந்திருக்கிறது. ஒண்ணு, சம்பந்தப்பட்டவங்களால் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அவங்களோடு சேர்த்து முடிவெடுத்து கலந்துரையாடல் செய்து நான் ஒரு முடிவுக்கு வரணும். நானா சுயமா ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏன்னா நான் பிரச்சனையில சம்பந்தப்பட்டவன் நான் மட்டுமே இல்லை, அவங்களும் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. அப்ப பக்கத்துல இன்னொருத்தர் சம்பந்தப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அவரையும் சேர்த்து அவருடைய ஒத்துழைப்போடு அவருடைய உதவியோடு அவருடைய ஆலோசனையோடு நான் ஒரு முடிவெடுத்து இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வேண்டும். அப்படின்னா பொறுப்புணர்ச்சிக்கு அடுத்த கட்டமா இருக்கிற ரெண்டு விஷயங்கள், ஆலோசனை ஒண்ணு, முடிவெடுத்தல் ஒண்ணு, ரெண்டு இருக்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்க quran ஓடு ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா திருக்குர்ஆன் அவ்வளவு வலியுறுத்துகிறது. அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் மத்தியில எப்படி வாழ்ந்தாங்க?
சஹாபாக்கள் மத்தியில அவங்க என்ன சொன்னாலும் சஹாபாக்கள் கேட்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு மாற்று வார்த்தை சொல்லவே மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவது தப்புன்னு தெரிஞ்சா கூட, ஒருவேளை ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த கருத்து ஏற்புடையது இல்லை, அவங்க தெரியாம சொல்றாங்க அல்லது அறியாமையில சொல்றாங்க என்று நபிகள் நபித்தோழர்களுக்கு தெரிஞ்சா கூட, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்கன்னா தப்புன்னு தெரிஞ்சாலும் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இவ்வளவு பெரிய உயரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. இந்த நேரத்துல நபிகளாரை பார்த்து அல்லாஹ் ஒரு கட்டளை போடுறான், வஷாவிருஹும் ஃபில் அம்ர். நபியே, அவர்களுடைய காரியத்துல நீங்க அவங்களிடத்துல கலந்து ஆலோசனை செய்யுங்க. நீங்க ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அது உங்களை மட்டும் பாதிக்கிற முடிவு இல்லை. ஏன்னா நீங்க ஒரு சமூக தலைவரா இருக்கிறீங்க, ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தை வழி நடத்துறீங்க அப்படின்னா அவங்களும் அதுல சம்மந்தப்பட்டு ஒரு போருக்கு போகணும்னு முடிவு எடுக்கிறீங்க, போருக்கு போயிருப்போம்னு நீங்க தான் சொன்னீங்கன்னா அப்ப அவங்களாம் போருக்கு வராம போயிட்டா என்ன பண்றது அப்படின்னா அவங்களுடைய ஒத்துழைப்பு தேவைன்னு சொல்லும் பொழுது அவங்களுடைய காரியத்துல அவங்களோட அமர்ந்து இந்த மாதிரி ஒரு போர் வருகிறது, எதிரிகள் படையை திரட்டி வந்துட்டாங்க, நம்ம நம்முடைய நாட்டை காப்பாற்ற வேண்டியது இருக்கிறது, நம்முடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்குது, அதனால நம்ம எல்லாரும் கிளம்பி போருக்கு போவோமா அப்படின்னு அந்த மக்களிடத்துல நீங்க ஆலோசனை செய்யணும். யாரு சொல்றா? யாருக்கு சொல்றா? அல்லாஹ் சொல்றான், நபிகளாருக்கு சொல்றான். எப்படிப்பட்ட நபிகளாருக்கு? நபிகளார் என்னத்தை சொன்னாலும் நாங்க கேட்போம் என்று சொல்லுகிற மனநிலையில் இருந்த சஹாபாக்களிடத்திலே நீங்க தப்பா கூட சொல்லுங்க, நாங்க நீங்க சொன்னா கேட்போம். பதிர்களத்துல பத்ர் போருக்கு போகிற அந்த தருணத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்துல ஆலோசனை செய்யறாங்க. அப்ப முஹாஜிர்கள் தான் சொல்றாங்க, வாங்க போய் போருக்கு போயிருவோம், போய் என்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிருவோம், என்னன்னு பார்த்துருவோம். நபிகளார் அன்சாரிகளுடைய கருத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அன்சாரிகளுடைய தரப்புல இருந்து ஒண்ணும் பதில் வர காணாம, நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்கிறாங்க. அப்ப ஒரு நபித்தோழர் எழுதுகிறார், எழுந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, என்ன நீங்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க எங்கள்ட்ட கேட்கிறீங்களா, என்ன கேட்கிறீங்க? எங்களுடைய கருத்துக்களை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், ஆலோசனைகளை எதிர்பார்க்கிறீர்கள், ஏன் எதிர்பார்க்கிறீங்க? நீங்க கடல்ல போய் குதிச்சு எங்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்னாலும் மறுபேச்சு எதிர்பேச்சு பேசாமல் எங்கள் உயிரை நாங்கள் மாய்த்துக் கொள்வோமே தவிர நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க, அதை செய்யணுமான்னு கேள்வி கேட்க மாட்டோம். எங்கள்கிட்ட வந்து நீங்க என்ன உங்க கருத்து என்ன உங்க கருத்து என்னன்னு கேட்க சொல்லுங்க நீங்க. நாங்க சஹாபாக்கள் எப்படி சொன்னாங்க, நீங்க சொல்லு, ஆர்டர் பண்ணுங்க, நாங்க ஒபே பண்றோம், நாங்க கட்டுப்படுறோம். இப்படிப்பட்ட மனநிலையில் இருந்த நபி தோழர்களை பார்த்து அவங்களிடத்துல நீங்க ஆலோசனை பண்ணுங்க, அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்கள்ட்ட கலந்துரையாடல் பண்ணுங்க என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகளாருக்கு வலியுறுத்துகிறான் என்றால், இப்ப நாம நம்முடைய இடத்துல இருந்து யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம யாருமே அந்த இடத்துல இல்லவே இல்லை. நம்ம சொன்ன உடனே கேட்கிற மாதிரி உலகத்துல நம்மளை சுத்தி யாரும் கிடையாது. நீங்க எவ்வளவு பெரிய தலைவராக இருந்தாலும் சரி, உங்களுடைய தொண்டர்கள் உங்களை எதிர்த்து கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளுமையா இருந்தாலும் உங்க மனைவி உங்களிடத்துல கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க, கட்டுப்பட மறுக்கத்தான் செய்வாங்க. உங்க பிள்ளைங்க கட்டுப்பட மறுக்கிறாங்க, குடும்பத்தார் கட்டுப்பட மறுக்கிறாங்க, வேலைக்காரர்கள் கட்டுப்பட மறுக்கிறாங்க. நாம் நம்முடைய அதிகார எல்லையெல்லாம் ஒரு லிமிட் தான், அதை தாண்டி இல்லை. அப்ப இவ்வளவு குறைந்தபட்ச லிமிட், ரசூலுல்லாஹ்வுடைய லிமிட் அன்லிமிட், என்ன சொன்னாலும் கேட்கிற அன்லிமிட்ல இருந்த ரசூலுல்லாஹ்வை பார்த்து அல்லாஹ் சொன்னா வஷாவிருஹும் ஃபில் அம்ரு, ஆலோசனை பண்ணி முடிவெடுங்கன்னா. அப்படின்னா அந்த மாதிரியான விஷயத்துல லிமிட்டோட அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிற நாம எவ்வளவு ஆலோசனை செய்யணும், எவ்வளவு விஷயங்களை உங்களிடத்துல கலந்து பேச, எந்த பிரச்சனையா இருந்தாலும் பேசி ஆகணும், அவர்களோடு கலந்துரையாடணும். பல நேரங்கள்ல நம்முடைய குடும்பங்கள்ல உறவுகள்ல கலந்துரையாடல் என்பதே சாத்தியம் இல்லாமல் இருக்கிறது. நம்ம நம்முடைய ஈகோ அந்த கலந்துரையாடலை செய்வதை விட்டும் தடுக்கிறது. நாம் போய் அவன்கிட்ட போய் கேட்கிறதா, வேலைக்காரர்கிட்ட போய் கேட்கிறதா, வீட்டுக்காரர்கிட்ட போய் கேட்கிறதா, எல்லாமே நான் தான், இதுல எனக்கு தெரியாது அவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி என்னுடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய அந்த அகங்காரம் இருக்கிறதே, ஆணவம் இருக்கிறதே, அவர்களோடு கலந்துரையாடல் செய்வதை விட்டும் நம்மை தடுக்கிறது. ஆனால் நீங்கள் பொறுப்புடைய மனிதராக இருந்தால், நீங்கள் தான் இந்த பிரச்சனைக்கு பொறுப்புதாரி, இதிலிருந்து நாம் மீண்டு வர வேண்டும், அதற்கான வழியை நான் கண்டறிய வேண்டும் என்பதிலே பொறுப்புணர்ச்சி உடைய மனிதராக நீங்கள் இருந்தால் வேற வழியே இல்லை. உங்களுடைய ஈகோவை, உங்களுடைய ஆணவத்தை, உங்களுடைய அகங்காரத்தை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிட்டு நீங்க திறந்த மனநிலையோடு அவர்கள் சொல்வதற்கு செவி கொடுத்து அவர்களோடு நீங்கள் உரையாடல் நிகழ்த்த வேண்டும். பல நேரங்களில் உரையாடல் நிகழ்த்துறோம்னு நிகழ்த்துவாங்க, ஆனா அவனையே அறியாம அந்த அதிகாரம் மேலோங்கி நிற்கும், சப்தம் உயரும். நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க அப்படிம்பாரு. இந்த சொல்லிக்கிட்டே அந்த அந்த சொல்லே உரையாடலுக்கு இடையூறாயிரும். உரையாடல் என்பது என்ன? எதிர்த்தரப்பினுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கணும், அவங்க என்ன சொல்றாங்க பேச விடணும். பேச நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, முடிஞ்சு போச்சு. இப்ப இப்ப இது எப்படி கலந்துரையாடல் பண்ண முடியும்? இப்படி எப்படி மஷூரா பண்ண முடியும்? அப்ப இந்த நிலையில் இருந்தெல்லாம் வெளிவந்து ஆணவத்தை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு, நான் தான்ப்பா இது எப்படியாவது இந்த பிரச்சனை தீரணும்பா, என் குடும்ப சிக்கல் சிக்கல் தீரணும், என்ன பண்றது, நான் எப்படி இறங்கி போனாலும் பரவாயில்ல, வேற வழி இல்லை, அவர்களுடைய கருத்தோடு ஒன்றித்து போய் இந்த சிக்கலில் இருந்து நான் மீண்டு வர விரும்புகிறேன் என்கிற உணர்வை நீங்கள் உங்களுடைய கலந்துரையாடலில் வெளிப்படுத்த வேண்டும். இது இஸ்லாம் வலியுறுத்துகிற மிக முக்கியமான ஒரு செய்தி. திருக்குர்ஆன் எடுத்து பாருங்கள், கலந்துரையாடல் குறித்து நிறைய பேசுகிறது. ஒரு இடத்துல குடும்ப விவகாரங்களை பத்தி சூரா பக்கராவில் எல்லாம் பேசிட்டு வருவான். அதுல விவாகரத்தாகிவிட்ட ஒரு தம்பதி, அவங்களுக்கு ஒரு புள்ள இருக்கிறது. அந்த புள்ள எப்படிப்பட்ட நிலையில இருக்கு? பால்குடி பருவத்துல இருக்கிறது. அல்லாஹ் பேசுகிறான். பால்குடி பருவத்துல புள்ள இருக்கு, குழந்தை இருக்கு. ஆனா கணவன் மனைவிக்கு இடையில விவாகரத்து ஆயிடுச்சு. இப்ப கணவன் நினைக்கிறாரு, பிள்ளைக்கு பால் ஊட்டணுமே, பிள்ளைக்கு முழுமையாக இரண்டு ஆண்டு காலம் பால் ஊட்ட வேண்டும்னு கணவன் நினைக்கிறார். இப்ப அல்லாஹ் சொல்றான், வல் வாலிதாத்து யுர்லிஅன அவுலாதஹுன்ன ஹவுலைனி காமிலைனி லிமன் அராத அன் யுதிம்மர் ரலாஆ. முழுமையாக தன்னுடைய குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும் என்று விரும்புகிற கணவர்களுக்காக விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் இரண்டாண்டு காலம் பால் ஊட்டட்டும். இந்த ரெண்டு வருஷம் பால் ஊட்டணுங்கிற சட்டமே இதுலதான் வருகிறது, பொது பொதுவா வரல. விவாகரத்துக்கு பிறகு உள்ளதை பத்தி பேசும்போது தான் அல்லாஹ் பேசுறான். கணவர் போயிட்டாரு, பொறுப்பு அவருக்கு தான், பிள்ளைகளுடைய பொறுப்பு அவருக்கு தான். ஒரு பெண்ணுக்கு பொறுப்பு இல்லை, உன் பிள்ளை நீ தூக்கிட்டு போப்பா, கையில கொடுத்து அனுப்பினா அனுப்பிட முடியும். ஆனாலும் யாரும் அப்படி அனுப்புறது இல்லை. அனுப்ப நினைத்தால் அனுப்ப முடியுமா முடியாதா? முடியும். இப்படி ரெண்டு அவர் என்ன பண்றாரு, என் பிள்ளைக்கு பால் ஊட்டுங்கிறார். ரெண்டு வருஷ காலம் பால் ஊட்டணும் சொல்லிட்டு அதனுடைய தொடர்ச்சியில வேற வேற விஷயங்களை பேசிக்கிட்டே வந்து இடையில அல்லாஹ் பேசுறான்.
ஃபைன் அராதா ஃபிசாலன் அன் தராலி மினுஹுமா வத்த ஷாவுரின் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா. நீங்க ரெண்டு பேரும் பால் ஊட்டுவதை நிறுத்த விரும்பினார், இல்ல கம்ப்ளீட் பண்ண விருப்பம் இல்ல, இடையிலேயே பால் ஊட்டுறதை நிப்பாட்டிடுவோம், இது வரைக்கும் பால் கொடுத்தது போதும் அப்படின்னு நீங்க முடிவெடுத்தா, உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா, ஃபைன் அராதா ஃபிசாலன், பால் கொடுப்பதை நிறுத்த நினைத்தால், அந்தராலிம் மின்ஹுமா வ தஷாவுரின், இரண்டு பேரும் ஆலோசனை செய்து திருப்தி பெற்றுக் கொண்டு பாலூட்டுவதை நிறுத்திவிட்டால் ஃபலா ஜுனாஹ அலைஹிமா, உங்கள் இருவர் மீதும் எந்த குற்றமும் இல்லை. இப்ப இங்க இங்க அல்லாஹ் சொல்ல வர்ற செய்தி என்னன்னு கேட்டா, பிள்ளையினுடைய நலன் என்று வருகிற பொழுது நீ என்ன நீ நீ தான் பொறுப்புதாரி. அப்ப நீ என்ன பண்ணு, நீ ஆலோசனையில் ஈடுபடு. அவளை தான் வெட்டி விட்டாச்சு, அவளுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து அனுப்பியாச்சு, இப்ப அவள்கிட்ட என்ன பேச வேண்டியது, இப்படி பேச முடியாதுப்பா. நீ நீ நெசமான தந்தையா இருந்தா உன் புள்ள மேல அக்கறை இருந்துச்சுன்னா அப்ப நீ அந்த பஞ்சாயத்துல போய் பேசு, ஏற்கனவே இருந்த முந்தைய பெண்ணிடத்துல போய் பேசு, என்னமா பால் கொடுக்குறியா இல்லையா, பால் குடிய பிள்ளைக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு பேசு, இல்ல பிரிச்சு கொண்டு வந்துடலாம் அப்படி அதையும் பேசு. எதுவா இருந்தாலும் ரெண்டுல எந்த முடிவெடுக்கிறதா இருந்தாலும் ரெண்டு பேரும் சம்மந்தப்பட்டிருக்கிறீங்க. ஏன்னா உனக்கும் புள்ள அவனுக்கும் புள்ள, ரெண்டு பேரும் நீங்கள் ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லி விவாகரத்துக்கு பிறகு கூட குழந்தையின் நன்மைக்காக கடந்த கால மனைவி இடத்திலே ஆலோசிக்க வேண்டும் என்று அல்லாஹ் பேசுகிறான் என்றால் அந்த அந்த மனநிலையை யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு நம்ம சமூக அமைப்புல விவாகரத்து ஆயிருக்க தேவையில்லை, பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு, ரெண்டு தரப்புல உட்கார்ந்து பேச்சுவார்த்தை நடக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுதே கணவன் மனைவி எப்படி உரையாடுகிறார்கள், எல்லாம் அறுத்து விட்டாச்சுன்னா அதுக்கு பிறகு கேட்கவே தேவையில்லை, என்னமோ எதிரி மாறி அவன் எப்படி வாழ்றான்னு பாக்குறேன் இந்த அம்மா முடிவு எடுக்கிறான், அவன் எப்படி வாழ்றான்னு பாக்குறேன் இந்த அம்மா, இந்த பக்கமும் அந்த பக்கமும் போட்டு அடிச்சு நாரி. இப்படிப்பட்ட சிக்கல் இருக்கிற உளவியல் சிக்கலோடு இருக்கிற மனிதர்களுக்கு அல்லாஹ் பாடம் நடத்துகிறான். அப்படிப்பட்ட ஒரு சிக்கலை உங்களுடைய குடும்ப வாழ்க்கை ஏற்படுத்தினாலும் கூட நீங்கள் ஆலோசித்து தான் முடிவெடுக்க வேண்டும் என்றால் ஆலோசனையினுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது செய்தி, ஆலோசனைக்கு பிறகு முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவு என்ன தெரியுமா? ஆலோசனை எல்லாம் பண்ணுனீங்க, ஆனா ஆலோசனையில் அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொள்வதற்கு பேர் முடிவில்லை. சில பேர் அப்படிதான் என்கிட்ட கேட்டல, நான் சொன்னோம்ல, நீ வேற இடத்தையும் எவ்வளவு செய்யற. பொறுப்புதாரிக்கு பொருள் என்னன்னு கேட்டா, பொறுப்புடையவன் பொறுப்புணர்ச்சி உடையவன் ஆலோசனை கேட்கணும், நல்ல ஆலோசனை சிறந்த ஆலோசனையா எடுத்துக்கணும். இல்ல அதை விட பெட்டர் ஆலோசனை தன்னிடத்துல இருந்தா சொல்லப்பட்ட ஆலோசனையை புறக்கணிச்சுட்டு தான் இருக்கிறத செயல்படுத்தணும். ஐயோ கேட்டமே, இப்ப அவ சொன்ன மாதிரி செயலாட்டி தப்பா நினைச்சுக்குவாள, பெரிய பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாள, என்ன பண்ணி, இப்படி அச்சப்படக்கூடாது. நீ தெளிவா முடிவெடு. என்ன முடிவெடு? உன்னிடத்தில் இருப்பது சரியானது நியாயமான முடிவு என்று சொன்னால் அவர்கள் சொன்ன கருத்துக்களை குப்பையில போட்டுட்டு உன் முடிவை நீ செயல்படுத்து.
நபிகளாரை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வஅலமு அன்ன ஃபீக்கும் ரசூலல்லாஹ். சஹாபாக்களை பார்த்து சொல்றான், உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறார்கள், அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு இடையிலே அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறார்கள். லவ் யுத்தியுக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ரில் அனித்தும். உங்களுடைய காரியங்கள்ல நீங்க சொல்றதையெல்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தாருன்னு வைங்க, கடைசியில ஓம்பாரு தான் திண்டாட்டமா போயிருக்கும். அல்லாஹ் சொல்றான், ஆலோசனை கேளுன்னு சொன்ன அல்லாஹ் அவங்க சொன்ன ஆலோசனை எல்லாம் நபிகளா செஞ்சாங்க, அவங்க சொன்னதை கேட்டு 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 செயல்படுத்தினாங்கன்னா லவ் யுத்தியுக்கும் ஃபீ கஸீரின் மினல் அம்ரில் அனித்தும், நீங்கள் தான் சிரமப்பட்டு போயிருப்பீர்கள். அவர் சிலதை கேட்டாரு, சிலதை கேட்கல. எது நல்லதோ அதை கேட்டாங்க, எது நல்ல முடிவிலேயே அதை கேட்கல. இதுதான் முடிவெடுப்பதற்கு இருக்கிற மிக முக்கியமான பண்பு என்று சொல்லி இந்த இரண்டு அம்சங்களும் பொறுப்புணர்வின் வெளிப்பாடாக நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. எனவே நாம் அனைவரும் நமக்கு நிகழக்கூடிய நிகழ்வுகளுக்கு நாம் காரணமாக இல்லை, வேறோ எவரோ ஒருவர் தான் காரணம் என்றாலும் கூட அந்த விஷயங்களுக்கான பொறுப்புதாரி நான் தான் என்கிற பொறுப்புணர்ச்சியோடு கலந்து ஆலோசிக்கவும் முடிவெடுக்கின்ற வேலைகளையும் ஈடுபட வேண்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட பண்பை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக.